முத்தமிழ் பயிற்சி மையம் தங்களை அன்போடு வரவேற்கிறது. அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். இந்த குடியரசு தினத்தை முன்னிட்டு நமது முத்தமிழ் பயிற்சி மையத்தின் சார்பாக குரூப் 4 தேர்விற்கான கணித வகுப்புகளை கொடுத்துட்ருக்கோம். அந்த வகையில் பார்த்தோம் அப்படின்னா இந்த கணித வகுப்புகள் மிகப்பெரிய ஆஃபரில் கொடுக்குறோம். இந்த மாதிரி ஆஃபர் உங்களுக்கு மறுபடியும் எப்போவுமே கிடைக்காது. இது இந்த ஆஃபர் ஒரே ஒரு நாள் மட்டும் இருக்கும், சரிங்களா? ஸோ இந்த வகுப்புகள் வந்து எப்படி இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். அடிப்படையிலிருந்து பேசிக் லெவல்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் நீங்கள் இதில் கற்றுக்கலாம். எளிமையாக இருக்கும். ஷார்ட்கட் மெத்தடை ஃபாலோ பண்ண போகிறோம். இதை எப்படி கொடுக்குறோம் அப்படின்னாக்கல ஆப் வழியாக தான் கொடுக்குறோம். ஸோ நம்மளது முத்தமிழ் கோச்சிங் சென்டருடைய ஆப்பு ப்ளே ஸ்டோரில் அவைலபிளாக இருக்குது. அப்படி இல்லை அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நான் லிங்க் தரேன், நீங்கள் அதை வச்சு டவுன்லோட் பண்ணிக்கலாம், சரிங்களா? இந்த ஆஃபர் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு இந்த ஒரு நாள் மட்டும்தான் இருக்கும். இதை விட குறைஞ்ச ப்ரைஸ்க்கு வந்து இந்த இது வந்து உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. மிகப்பெரிய ஆஃபர். இந்த ஒரு நாள் முன்னிட்டு நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா கொடுத்துருக்கோம். எல்லோரும் தயவுசெய்து பயன்படுத்திக்கோங்க. ரொம்ப ரொம்ப குறைஞ்ச ப்ரைஸ் தான். ஸோ இது வந்து உங்களுக்கு மிகப்பெரிய பயனுள்ளதாக இருக்கும். உங்களுக்கு அடிப்படை கணிதங்கள்லேருந்து அட்வான்ஸ் லெவல் வரைக்கும் இதில் வந்து கவர் பண்ணியிருப்போம். ஸோ நீங்கள் ஆப் வழியாக இதை நீங்கள் கற்றுக்கலாம். நீங்கள் எப்போ எந்த டைம் வேணாலும் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இதில் எடுத்துக்கலாம். அடுத்து இதோட நீங்கள் பாடம் படிக்கிறது இல்லாமல், இது தொடர்பாக நீங்கள் படிக்கிறது இல்லாமல் அதோட என்ன பண்ணலாம், டெஸ்ட்டும் எழுதிக்கலாம். அந்தந்த குறிப்பிட்ட டாபிக் சம்மந்தமாக என்ன பண்ணணும், டெஸ்ட்டும் எழுதிக்கலாம். ரொம்ப ரொம்ப எளிமையாக இருக்கும். ஸோ எனக்கு கணக்கே சுத்தமாக வராது சார், என்னால் இது கண்டிப்பாக என்னால் செய்ய முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் செய்ய முடியுங்க. ஒன்றுமே எனக்கு தெரில சார், நான் இப்போ தான் படிக்க ஆரம்பிக்கிறேன், என்னால் செய்ய முடியுமா அப்படின்னா அது எல்லாராலும் கண்டிப்பாக என்ன முடியும், ரொம்ப ரொம்ப எளிமையாக உங்களால் கற்றுக்க முடியும். ஸோ தொடர்ந்து முத்தமிழ் பயிற்சி மையத்தோடு இணைந்திருங்கள். உங்களுக்கான வகுப்புகள் இந்த ஆப் வழியாக நம்ம கொடுத்துட்ருக்கோம். ஸோ அதை நல்முறையில் பயன்படுத்திக்கணும். இந்த ஆப்பர் வந்து ஒரு நாள் மட்டும்தான். ஸோ அதை பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம்.